ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆலயத்தில் பௌர்ணமி அருள்வாக்கு மேடையை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய அருள்மிகு ஸ்ரீ வக்ரகாளியம்மன் அருள் ஆலயம் செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள பதினாறு புள்ளி தண்டலம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வக்ரகாளியம்மன் அருள் ஆலயத்தில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி மே மாதம் வியாழக்கிழமை மாலை மூன்று மணி அளவில் அருள்வாக்கு மேடை நடைபெறுகிறது. அருள்வாக்கு கேட்க விரும்பும் அன்பர்கள் நேரில் வந்து அணுகி அருள்வாக்கு கேட்கறது ரொம்ப அவசியம். ஃபோன் மூலியமாக வந்து அருள்வாக்கு சொல்லப்பட முடியாது. நிறைய நபர்கள் இந்த செங்கல்பட்டு மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் அந்த மாதிரி மப்சல்லிருந்து வரக்கூடிய அன்பர்கள் அருள்வாக்கு கேட்கணுன்னா அச்சரப்பாக்கம் பகுதி வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். இந்த ஆலயத்துக்கு வருவதற்கு பஸ்ஸு மற்றும் ஆட்டோ வசதிகள் நம்ம இடத்துல வந்து இருக்குது. அன்பர்கள் இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னா தயவு செய்து கால் பண்ணி விலாசத்தை நல்ல முறையில் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்க. உங்களுக்கு லொக்கேஷன் தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் மூலியமாக உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சி வைப்பாங்க. ஃபோன் மூலியமாக அருள்வாக்கு சொல்லப்படாது. நம்மளுடைய அடையார் அங்காள பரமேஸ்வரி குழந்தை குழந்தை அங்காள பரமேஸ்வரி அருள் ஆலயத்தில் வெள்ளி மற்றும் செவ்வாய் மற்றும் பௌர்ணமி ஆகிய தினங்களில் அருள்வாக்கு சொல்லப்படுகிறது. வெள்ளி மற்றும் செவ்வாய் தினங்களில் மாலை நான்கு மணிக்கும் அமாவாசை அன்று காலை பத்து மணிக்கும் நம்ம கோவிலில் அருள்வாக்கு சொல்கிறோம். ஆனால் இந்த பதிவு வந்து பௌர்ணமி அருள்வாக்குக்கு மட்டும்தான். மாதம் மாதம் பௌர்ணமி தோறும் நம்மளுடைய அச்சரப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வக்ரகாளியம்மன் அருள் ஆலயத்தில் நம்ம அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அருள்வாக்கு கேட்க விரும்பும் அன்பர்கள் ஆன்லைனில் முன்பதிவு பண்ணிக்கிட்டு அருள்வாக்கு கேட்க வாங்க. நிச்சயம் உங்களுடைய விடை தெரியாத கேள்விகளுக்கும் உள்ளங்களில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கும் ஒரு நல்ல விடை கிடைக்கும். அம்பாளை நம்பி வாங்க, நல்லதே நடக்கும். நன்றி. சிவாய நம.